போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கருத்து சுதந்திர பேரொளியை
கருத்து சுதந்திர பேரொழியை
உயர்த்தி பிடிக்கும் போராட்டம்.
உயர்த்தி பிடிக்கும் போராட்டம்.
பத்திரிகை சுதந்திரத்தை
பத்திரிகை சுதந்திரத்தை
பாதுகாக்க போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உண்மையை உரக்க சொன்ன
உண்மையை உரக்கச் சொன்ன
சித்தார்த்தை கரண் தாப்பரை
சித்தார்த்தை கரண் தாப்பரை
சிறையில் அடைக்க முயற்சி செய்யும்
சிறையில் அடைக்க முயற்சி செய்யும்
அஸ்ஸாம் பாஜக அரசை
அஸ்ஸாம் பாஜக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
Tamilnadu digital journalist union என்ற ஒரு இண்டிபெண்ட் புதிய ஒரு ஆர்கனைசேஷனை தொட தொடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான சம் இஷ்யூஸ் நம்ம முன்னால் வந்திருக்கு. கரண் தாப்பர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் டெலிவிஷன், ஆங்கில இதில் வரக்கூடிய டெலிவிஷனில் பெஸ்ட் ஆங்கர், பெஸ்ட் இன்டர்வியூவர். பிபிசியில் வேலை செஞ்சுருக்காரு. இங்கிலாந்தில் பல வருஷங்கள் ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காரு. டெலிவிஷனில் இது இது ஹார்ட் டாக் என்ற இதையும் இந்தியாவில் செய்தார். என்னுடைய நீண்ட கால நண்பர், சிறந்த பத்திரிகையாளர். நான் கூட ஏதாவது தவறு செஞ்சால் அதை உடனே விமர்சிக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட். அந்த பர்சனல் இதெல்லாம் பார்க்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு குறி வச்சிருக்காங்க. சித்தார்த் வரதராஜன் இன்னொரு சிறந்த பத்திரிகையாளர், பிரில்லியன்ட். ஹிந்து பத்திரிகையோட எடிட்டராக கூட கொஞ்சம் பிரீஃபாக இருந்தார். இப்போ வந்து அவர் அந்த டிஜிட்டல் மீடியாவில் சித்தார்த் வரதராஜன், எம் கே வேணு, சித்தார்த் பாட்டியா என்ற மூணு பேர் ஃபவுண்டிங் எடிட்டர்ஸ், சீமா சிஸ்தி என்றவங்க எடிட்டர். சிறந்த முறையில் வயர் என்ற பத்திரிகையை நடத்திட்டு இருக்காங்க. ஹிந்தியிலையும் வந்துட்டு இருக்கு. நாங்கள் கூட அதை சப்போர்ட் பண்றோம் இது பல முறைகளில். அவங்கள வந்து தாக்கனுடைய நோக்கம் என்ன? ஏதோ ஒரு ரெண்டு ஐட்டம்ஸ் வந்ததுனால இல்லை கரண் தாப்பர் எதையோ அதை சொல்லிட்டாருன்னு சொல்லி இவங்களுக்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டதில்லை. டு சென்ட் அ மெசேஜ், எல்லாருக்கிட்டையும் ஒரு மெசேஜ், இவங்களையே நாங்கள் குறி வைத்து தாக்கினால் மீதி பேரெல்லாம் பயப்படுவாங்க என்ற அந்த நோக்கத்துடன், அந்த மோட்டிவுடன் செய்யக்கூடிய ஒரு தாக்குதல். மோசமான கேஸ் என்பதுக்கு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள்.
இந்த சுப்ரீம் கோர்ட் மேல எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கு. அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது நல்லது, அது எல்லா இதுலையும் பல இதில் வரும். ஆனால் நீங்கள் போய் அந்த இந்த பொய் கேஸ் மேலே போய் நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணணும், சம்மன்ஸை இது பண்ணி அப்ப என்று சொல்றத சரியான பத்திரிகை சுதந்திரத்துக்கும் பேச்சு சுதந்திரத்துக்கும் போதுமான பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு தீர்ப்பு என்று நான் இன்டர்வியூ ஆர்டராக இருந்தால் நான் நம்பவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் நம்ம எதிர்பார்க்கிறோம். சில சிறந்த நீதிபதிகள் இருக்காங்க, ஹைகோர்ட்ஸ்லயும் பல பேர் இருக்காங்க. பல முறை ஜேர்னலிஸ்ட் இது போகும்போது அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, சப்போர்ட்டும் வருது. என் நண்பர் நக்கீரன் கோபால் அவர்கள் மேல அவர் அவரை விட கேஸ் ஃபேஸ் பண்ணவர் இல்லைன்னு சொல்லிருக்காங்க. அது உண்மை. தைரியமான ஒரு சுதந்திரமான ஒரு எடிட்டர், பப்ளிஷர், அவருடைய டிசைன் எக்ஸ்பர்ட், அதில் தான் ஆரம்பிச்சார். தைரியமாக செயல்படுவார். அவர் மேல போட்ட கேஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்தியால திலக்குக்கு பிறகு காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள் பிறகு எமர்ஜென்சியை விட்டுருங்க, ஃபேஸ் பண்ணக்கூடிய இது எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த தைரியமான ஒரு பத்திரிகையாளர். சில நேரம் அவருக்கு கூட நல்ல தீர்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து நான் அன்னைக்கு மார்னிங் தான் அந்த அன்னைக்கு இருக்கிற ஒரு கவர்னர், இன்னைக்கு இருக்கிற இந்த மோசமான கவர்னர் இல்லை, அதுக்கு முன்னால இருந்த கவர்னர், அவர் மேலேயும் விமர்சனம் இருந்தது. ஆனா அவர் கொஞ்சம் பெட்டர் என்று சொல்லலாம், எல்லாம் ஒத்துப்பாங்க. அவர் அவர் மேல ஒரு கேஸ் போட்டாங்க இந்த இருக்கக்கூடிய அதிகாரிகள். அப்போ இதை நான் அதிகமா டீட்டெயில்ஸ் போக தேவையில்லை. ஆனா அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகும்போது முதல்ல அது அதை கவர்மெண்ட் சார்பில் அன்னைக்கு அதிமுக கவர்மெண்ட் ஹைகோர்ட்ல எடுத்துட்டு போகும்போது முதல்ல ஆனந்த் வெங்கடேஷ் என்ற நீதி நீதியரசர் அன்னைக்கு வந்து முதல்ல அதை எப்படி அதை விடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது, ரெண்டாவது வந்து தீர்ப்பு வரும்போது கம்ப்ளீட்டா மாறிட்டார். ஆனா அதை நான் சொல்ல வரல, பாதுகாப்பு கிடைச்சது அந்த இதுல. அதுக்கப்புறம் வேற விஷயம் அதை சொல்லலாம்னு பாக்குறேன். நான் வந்து தொடர்பா அந்த கவர்னரோட பேச்சுவார்த்தை நடந்து அவர் பிரேக்ஃபாஸ்ட் கூப்பிடுவாரு, அதெல்லாம் இது பண்ணி அவர் வந்து கடைசியில ஒரு சமரசம் பண்ணிடலாம், ஒரு செட்டில்மெண்ட் செய்தெல்லாம் கோபால எப்படியாவது நீங்க நக்கீரன் கோபால ராஜ்பவனுக்கு கூப்பிட்டு டீ அருந்த வரணும். அப்பதான் தமாஷா ஆரம்பிச்சது. ஸோ அவர் சொன்னார், நான் எதையும் விமர்சனம் பண்ண மாட்டேன், பொலைட்டா டீ பண்ணி அவரோட எனக்கு அவரை மீட் பண்ண எனக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னு கவர்னர் சொன்னார் என்கிட்டயே. கோபால் எங்க தலைமறைவு பத்து நாளுக்கு.
எனக்கே கிடைக்கல. ஃபோன் பண்ணா டூர் பண்றாருமாங்க, இல்ல ஏதோ ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல இருக்காருன்னு சொல்லுவாங்க. கிடைக்கவே இல்லை பத்து நாள். அந்த இதுல போலீஸை பயந்து தலைமறைவு இல்லை, கோர்ட் சமன்ஸ் பயந்து இது இல்லை, டீயை பயந்து ராஜ்பவனுடைய டீயை பயந்து கடைசியில் அந்த விஷயத்தை தீர்த்துட்டோம். இன்னொருத்தரை கூப்பிட்டு போய் டீ அருந்தி நல்ல அந்த கேஸை கூட ஃபைனல் செட்டில்மெண்ட் முடி முடிஞ்சுது. ஆ, அது சொல்ல அவர் வரவே இல்லை. இன்னும் கூட எனக்கு புரியல ஏன் வெறும் டீ தான். எனிவே, பட் சீரியஸாக சொல்லும்போது தான் இந்த இன்னைக்கு ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிறது. இவங்க மேல மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால நியூஸ் கிளிக் என்ற ஒரு டிஜிட்டல் மீடியா ஆர்கனைசேஷன் மேல பயங்கரமான வழக்கு, பிரபீர் புர்காஸ் ஜெயிலில் வச்சு, அப்புறம் அந்த ப்ரொசீஜரை வந்து ஏதோ மடத்தனமா பண்ணதுனால அவங்க ரிலீஸ் ஆயிட்டாரு, பெயிலில் இருக்காரு இப்போ. அந்த இதுல அந்த கேஸ் ஒன்றும் ப்ரோக்ரஸ் ஆனதா தெரியல. அவங்க செய்து பொய், இன்னொரு பொய் வழக்கு. இதை விட மோசமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நான் எமர்ஜென்சியை சந்தித்திருக்கேன். அப்போ இருக்கும்போது டோட்டல் சென்சர்ஷிப், அன்னைக்கு அநியாயம் நடந்தது. ஆனா இந்த புது இதுல ஒரு கம்யூனல் வெறி, அதை வச்சு இவங்க நடக்கக்கூடிய அடக்குமுறை, வேரியஸ் ட்ரிக்ஸ் வந்து செய்யறத இன்னைக்கு போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. கோர்ட்ஸ்ல உச்ச நீதிமன்றம், ஹைகோர்ட்ல வந்து சில ரிலீஃப் கிடைத்தாலும் போதுமான அளவு கிடைக்கவில்லை என்பது உலகம் அறிந்த உண்மை. பல இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்ஸ்ல வந்திருக்கு, இந்தியா ஸ்கோர் ரொம்ப லோ மீடியா ஃப்ரீடம். இதுல இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதுல பல பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள் இந்தியாவில் இன்னைக்கு. நான் இந்த அரசாங்கம் செஞ்சாங்க அதை நான் சொல்லல, ஆனா கேஸ் வந்து முடியல, அந்த குற்றவாளிகள் கொலைக்காரங்களை பிடிக்க முடியல பல இதுல. அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட். அதே மாதிரி பல பத்திரிகையாளர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள் இந்த இதுல. அந்த புள்ளி விவரத்துக்கு நான் போகல, அது எல்லாத்துலயும் இருக்கு. Committee to protect journalist, reporters without borders எல்லாம் அவங்க பல ரொம்ப கேர்ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இதுல பல விஷயங்களை வெளியில இப்ப வந்திருக்கு. ஆனா போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இருக்கா? அது ஒரு யூனியனாக ஆர்கனைஸ் பண்ணி பத்திரிகையாளர்கள் ஒரு அசோசியேஷனாக ஆர்கனைஸ் பண்ணி, பேர் முக்கியம் இல்லை, ஆனா கலெக்டிவ் ஆக்ஷன் முக்கியம். அதுதான் இன்னைக்கு இந்த இதுல முக்கியமான இது என்று கருதுகிறேன். இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா என்பது எம்என்டின்னு சொல்லுவாங்க, மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் செக்டர். அதுல பல அந்த இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு பெரிய பிரிவு அதுதான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல டிவியை விட அதை ஓவர்டேக் பண்ணிடுதுன்னு சொல்ல தகவல் வந்தது. நம்ம எல்லாருமே டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் தான். ஆனால் குறிப்பாக அந்த டெஃபினிஷன் செய்யறது முக்கியமான விஷயம். Who are the digital digital journalist, digital media journalist என்பதுக்கு ஆழமாக பரிசீலனை செய்து அந்த ப்ரொஃபஷனல் விஷயங்களை முன்னால் கொண்டு வந்து செய்ய வேண்டியது இந்த புதிய இந்த ஆர்கனைசேஷனுடைய கடமை என்று நினைக்கிறேன். அந்த லீடர்ஷிப்புக்கு இன்னைக்கு ஒரு பெரிய அபாயம் நம்ம முன்னால இருக்கு. இந்த பிராட்காஸ்ட் சர்வீசஸ் பில் இன்னைக்கு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போயிருக்கலாம். அதோடைய இதை படிச்சீங்கன்னா மோசமான இது. அதாவது இந்த டிஜிட்டல் மீடியாவை எல் எல்லா வாய்ஸஸையும் அது அந்த ரெகுலேட்டரி பேர்டனுக்கு அடியில் கொண்டு வர்றது, பெனல்டிஸ் அதிகமாக போடுறது, அது பெரிய முயற்சி நடந்திருக்கு. அதுக்கு பல எதிர்ப்பு வந்ததுனால ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு இப்போ ரெஃபர் பண்ணிட்டாங்க. ஆனால் அது அந்த அபாயம் போகவில்லை. அதையும் ஆழமாக பரிசீலனை பண்ண வேணும். இன்னைக்கு பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், ஊடக சுதந்திரம் ரொம்ப முக்கியத்துவ முக்கியமான இஷ்யூஸாக நம் முன்னால் நிற்கிறது. இந்தியாவோட ரேங்க் வெரி லோ என்று சொல்லிவிட்டேன். அது பல மாநில பல மாநிலங்கள்ல பிஜேபி இல்லாத மாநிலங்கள்ல சுச்சுவேஷன் கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம். ஆனா சில மாநிலங்கள்ல வேறு சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் அடக்குமுறையை எடுத்துக்கிறாங்க. மேற்கு வங்கம் போன்ற ஸ்டேட்ஸ்ல அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கு. அதனால வெறும் ஒரு பாஜக மட்டும் இல்லை, எங்க நடந்தாலும் ஊடக சுதந்திரத்தை, குறிப்பாக டிஜிட்டல் மீடியா சுதந்திரத்தை நம்ம சீரியஸாக எடுத்துக்கொண்டு ஆதரிக்க வேண்டும். மொபிலைஸ் பண்ணி கலெக்டிவ் ஆக்ஷன்ல தான் முடியும். வெறும் நீதிமன்றங்களுக்கு போய் ஆன்சர்ஸ் கிடைக்காது. போறது முக்கியம்தான். நானே ரெண்டு மூணு கேஸ்ல இருக்கேன். ஃபைனலா இந்த டிஸ் அவங்க சொல்லுவாங்க டிஸ்இன்ஃபர்மேஷன், மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு எதிராக என்ன சொல்றீங்கன்னு சொல்லி, அது வேற செமினாரே வைக்கலாம், நீங்களே வைக்கலாம். அது ஒரு நாள் ஒரு நாள். டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் வேணுமென்றே பொய் சொல் விஷ விஷமத்தனமான பொய்யான விஷயங்களை கொடுக்கிறது, வெளியில பரப்புறது. மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் ஒரு ஆனஸ்டாக தவறு செய்கிறது, அதை திருத்திக் கொள்ளலாம். ஆனா டிஸ்இன்ஃபர்மேஷன், இப்ப ஷவுக்கு சங்கர் ஷவுக்கு சங்கரை வந்து நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. அவர் செய்யற எல்லா விஷயங்களும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நீங்க வேற வேற முடிவெடுக்கலாம். அந்த மாதிரி ஜேர்னலிசம் நமக்கு தேவையில்லை. அவரும் டிஜிட்டல் மீடியா தான், டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் தான். ஆனா நம்ம நம்மளுடைய டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் இல்லை, அது வேற வேற பிசினஸ் அது. அதனால அந்த விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து உறுப்பினர்களை பிக் பிக் வேல சேர்க்க வேண்டும். ஓப்பன் ஹவுஸ் இருக்கிறது முக்கியம். அதுக்கு சென்னை பத்திரிகையாளர் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. எப்படின்னா, இருபத்தி அஞ்சு வருஷம் தேர்தல் நடக்கல. ஆனா தேர்தலில் வந்து எந்த தேர்தலும் எனக்கு தெரிஞ்சு ninety one point two seven percent வந்து ஓட் பண்ணாங்க.
அவங்களெல்லாம் சேர்க்கலாம்ல நீங்கள். அதில் அதில் most of them will be digital journalist. Many ஒரு பெரிய பகுதி இருக்கும், அவங்களெல்லாம் சேர்க்கலாம்ல. ஆனால் நாளைக்கு ஈஸியாக சேர்க்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும்போது தான், ஒரு சவால் வரும்போது தான் அவங்க ஸ்ட்ராங்காக வருவாங்களே தவிர, இல்லைன்னா அவங்க வந்து சும்மா they'll sit in their chair and do nothing. அதை விடக்கூடாது. அதை போய் அந்த மாதிரி அவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து உண்மையான டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்டாக இருந்தால் அவங்களும் சேர்த்து இதை பலப்படுத்த வேண்டும். இதுக்கு என்னுடைய ஆதரவு. நாங்களும் நானும் ஒரு டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் தான்.
மோடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருங்க. நான் நினைச்சேன் ஏதோ பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிட்டார் போல. என்ன ஆப்ரேஷன் அப்படி திரும்பி திரும்பி போகிறேன். ஓ, சிந்தூர், அதைத்தான் அவர் சிந்தூர் ஆப்ரேஷன். அப்போ நம்ம சுரேஷ் எங்கள் தலைவர், அவர் நல்ல ஒரு டைட்டில் வச்சார். கிழக்கிந்திய கம்பெனி மாதிரி குஜராத் கம்பெனி. நல்ல ஒரு சில சில இடங்கள்ல சில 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 நல்ல நல்ல விஷயம்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இந்த கூட்டம் கூட்டியதற்கு முதல்ல டிஜிட்டல் ஒழுங்கு ஒருங்கிணைத்த அன்பு தம்பி பேர் என்ன, இந்திரகுமார், அவருக்கு ஒரு வாழ்த்து. ஏன்னா அதான் சார்ட்ட ராம் சார்ட்ட பேசிட்டு இருந்தேன், இந்தியா லெவலில் இதுக்கு கண்டனம் இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா. ஆனால் எல்லா எடிட்டர்ஸும் அவங்களோட பேஜில் போட்டிருக்காங்க, எடிட்டர்ஸ் கில்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி போராட்டங்கிறது தமிழ்நாட்டில் தான் நடந்தது. ஆக அந்த சுதந்திரத்துக்கே நம்ம வந்து ஒரு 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 வாழ்த்து சொல்லணும். ஏன்னா இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்துருச்சு. பொதுவாக நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, டே அந்த ஊரில் நடக்குதுன்னு நம்ம வந்து அங்கே தானே நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டு விட்டுருவோம். அதுக்கடுத்து பக்கத்து தெரு, அப்புறம் பக்கத்து வீடு, அப்புறம் நமக்கு. ரொம்ப நாள் இல்லை, ஏன்னா இன்னும் நாலு வருஷம் இருக்கா, நாலு வருஷம் இருக்குது. அதில் வேற எனக்கு முன்னாடி பேசுனது யார், எப்பயும் உங்களுக்கு வந்துடும் வந்துடும் நமக்கும் வந்துடும் வந்துரும்னு இப்போ எங்கள் தலைவர் சொன்னார்னு நினைக்கிறேன். தலைவர் தான், நமக்கும் வந்துடும் வந்துருன்னு. நமக்கு வராது, வரவிட மாட்டோம். இந்த இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். இது இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோரு ஏ தொண்ணூத்தொன்னுலேயே என் மேலே ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ ரொம்ப அன்பாக போட்டாங்க. அதை சேலஞ்ச் பண்ணால் இப்போ கவர்னர் ரொம்ப அன்பாக ஒன்று போட்டார், ஒன் டுவெண்ட்டி ஃபோர் தான். இதெல்லாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் நாம் மதிக்கிற பெரிய ஆட்கள் அவங்களுக்கே இந்த அவஸ்தை. அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இருந்த நிலைங்கிறது, அதான் ஊடக ஊடக சுதந்திர அந்த அது என்னது ஒரு சுதந்திரத்துக்கு ஒரு இது ஒன்று சுதந்திர குறியீடு ரெண்டாயிரத்தி பதினாலில் நூற்றி நாற்பது இருந்திருக்கு. நம்ம நாடு நூற்றி நாற்பதாவது நாடாக இருந்திருக்கு. இப்போ நூற்றி அறுபத்தொன்னா வந்துருச்சு. அது ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம். அது காரணம் கரண் தப்பர் மாதிரி பெரிய ஆட்களை நீங்கள் வந்து எதிர்த்து நின்னா இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி ஆட்கள் நீங்கள் நம்ம கூட இருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, கரண் தாப்பர் வரிசையில் நாமெல்லாம் வந்துட்டோம். நாம் எல்லாருமே சித்திக்கு, வரதராஜன் எல்லார் வரிசையிலையும் நாமெல்லாம் வந்தது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இவங்களுக்கு வலு சேர்க்கிற அளவுக்கு நாம் தமிழ்நாடு இருக்கோங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம் தான். அது ஒரு பெரிய விஷயம். ஒரு அதாவது டிஜிட்டல் வந்த பிறகு எல்லாருமே ஒரு கோட்டுக்கு பயணிக்கிறோம். ஆனால் எல்லாருமே பத்திரிக்கைக்காரங்க, எல்லாருமே இப்போ எது உண்மை எது பொய்ன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு பகுத்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சங்கடம் வந்துருச்சு. ஆனால் அவன் வந்து என்னன்னா, சட்டத்து மூலமாக நம்ம போறோம்னா அந்த சட்டத்தையே நம்ம போட்டு ஏன் நமக்கு பயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, பத்திரிகையை மிரட்டினா நீதிமன்றம் மூலம் நிவாரணம் கிடைக்குது. ஆனால் பத்திரிகை சுதந்திர சட்டம் மூலம் ஒடுக்குவதற்கு அவன் ஒரு அவன் ஒரு ஏற்பாடு பண்ணுறான். அது வந்து ஒழுங்குமுறை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு மசோதா ஒன்று பாஸ் பண்ணுறான். டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று போடுறான், டிபிடிபிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. பத்திரிகை பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் போன்றவற்றை அவன் வந்து அவன் கொண்டு வந்துட்டான். இதன் மூலமா அவன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவன் சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கான். ஆக இன்னும் நாலு வருஷத்துல நீங்க வந்து கருத்து சுதந்திரம் பேசுனதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம். அப்போ அதுக்கு நாம இங்கே தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறது இருக்குல்லையா இந்த போராட்டம், உண்மையிலேயே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அந்த தம்பிகளுக்கும் அதுக்கு உறுதுணையா இருந்த பிரஸ் தலைவர் செயலாளருக்கும் அதுக்கு உறுதுணையா இருக்கிற நண்பர் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா நீங்க மோடி இப்போ நமக்கு மோடி இல்லை, அவர் வெளிநாட்டில் இருப்பார், நம்ம தான் பேசிக்கணும். ஏதாவது அவர் இங்கே இருக்க மாட்டார், அதை பற்றி கவலையும் பட மாட்டார், அதை பற்றி நமக்கும் கவலை இல்லை. ஆனால் ஒரு கரண் தப்பருங்கிற ஒருத்தர் நானா வந்து சிம்ம சுப்பனமாக பார்த்த ஆள். அவ ஒரு ஜெயலலிதா ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பாரு, நான் ஒரு புத்தகமாக போட்டிருக்கோம். அவருக்கே இந்த நிலையுண்டா அப்போ நம்மளாம் ஏமாத்துறோம். அப்போ நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, நம்ம ஏரியாவுக்கு வர்றதுக்கும் நம்ம தெருவுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாளாக ஆகாது. அப்போ அதுக்கு முன்னா அதுக்கு முன்னாடி நம்ம எப்போ நம்ம தற்காத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது. அது சுப்ரீம் கோர்ட் நமக்கு ஆதரவாக இருக்குங்கிற ஒரு நல்ல செயல் தான். இருந்தாலும் one twenty one twenty four A A வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க இல்லை? அதுக்கு என்ன சார் விதி, அதுக்கு என்ன வழி? பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுதான் இன்னும் கொல்லப்புறமா இன்னொரு வழியில் வராங்க. அந்த டிபேட்டில் டிபேட்டில் ஒருத்தர் உட்காந்துப்பார், ஒருத்தர் டைரக்டாக ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் வருவார், இன்னொருத்தர் கொல்லப்புறமா ஒருத்தர் ஆர்எஸ்எஸ்ஸாக இருப்பார், அரசியல் விமர்சகர் வருவாங்க. அது மாதிரி இப்போ கொல்லப்புறமாவும் நேரையும் நம்ம வீட்டு வாசல் வெளியவே வர்றதா இருக்கான். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இதில் இந்த தமிழ் ஜனம்னு ஒன்று ஒரு நம்ம டிவிக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் ரொம்ப நண்பா, நமக்கு நல்ல நண்பர்களாக இருக்கிறவங்களாம் வந்திருக்காங்க. அது அது ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொல்லிட்டு தான் இருந்தேன், இது போலீஸ் ஏதாவது வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்களே என்ன. அப்புறம் தான் பார்த்தேன், ஓ தமிழ் ஜனம் எடுக்குது அப்படின்னு. அது போலீஸ் எடுக்கிற மாதிரி தானே. ஏன்னா ஏதாவது கொஞ்சம் இருந்து தம்பி கோச்சிக்காதீங்க, ஏன்னா நம்மள சொன்னேன் ஆசிப்ட யாராவது போலீஸ் வீடியோ வச்சுருக்கா பாருங்கன்னு. அப்புறம் தான் பார்த்தேன், ஓ தமிழ் ஜனம் இருக்குல்ல அப்படின்னு. என்னன்னா நம்மாலே ஒருத்தர் எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, ஏன்னா வேற வழி இல்லை. அதாவது இப்படி ஒரு பத்து பேர் இருந்தால் அப்படி ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. இருந்தாலும் இதெல்லாம் போய் சேரணும் தானே. இப்போ நம்ம போகிறது மோடி வரைக்கும் போகணும்னா ஒரு ஜனம் வழியே தான் போகணும், மோடி வழியே போகணும்னா. இருந்தாலும் எனக்கு இந்த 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 கூட்டம், அதாவது இந்த போராட்டத்தை முதல்ல இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு நினைச்சது இருக்குல்ல, அதுவே எனக்கு வந்து ஒரு தைரியம் தான். அது உண்மையிலேயே உண்மையிலேயே அந்த மறுபடியும் மறுபடியும் நான் பாராட்டுறேன். ஏன்னா இப்போ சொல்லும்போது தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன், முதல்ல அதை யூனியனை பதிவு பண்ணுங்க, எல்லாம் பதிவு பண்ணணும். ஏன்னா இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நமக்கு நிறைய நிறைய வேலை இருக்குது. இப்போ இப்போ மாத்திரம் இல்லை, இன்னும் அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்குது. நிச்சயமாக கரண் தப்பர் மாதிரி ஆட்கள், சித்திக் மாதிரி சித்திக் வரதராஜ மாதிரி ஆட்கள் நமக்கு வேணும். அவங்களுக்கு பின்னாடி இப்போ ரொம்ப பெரிய விஷயமே நம்ம எல்லாரும் சேர்ந்து பாராட்ட வேண்டியது எங்கள் என்ராம் சாருக்கு தான். ஏன்னா இந்த வெட்ட வெயில்ல மொட்டை வெயில்ல இப்படி வந்து உட்கார்றதுன்னா அப்போ நமக்கு வந்து நம்ம கூட நமக்கு நமக்கு ஒரு பலம் இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கிற அளவுக்கு இந்த, ஏன்னா அதுக்கு அவர் நான் உண்மையில நினைச்சேன் அவர் வருவாரா வரமாட்டா, நான் கேட்டே இருந்தேன். வந்துட்டாரா? வந்துட்டாரா? பாதி டீயை வச்சுட்டே வந்துட்டேன். ஏன்னா அவரே வந்துட்டாரு. அப்போ நிச்சயமா கரண் தப்பருடைய கரம் பல, அதாவது வலுக்குங்கிறது, அவருக்கு பக்கபலமா நாம் எல்லாம் இருப்போங்கிறத ஒரு பறைசாட்டுங்கிற இந்த போராட்டத்துக்கு கை கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் இந்த போராட்டம் என்றென்றும் அவர்கள் பக்கம் வந்து நீங்க நியாயத்தை பெற்றுத்தர வரைக்கும் நாம இருப்போம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டு, அதாவது எல்லாருமே ஒன்று கூடி தான் இந்த போராட்டம். அதில் வந்து இதை இப்போ கூடணும் கலைஞ்சோன்னு இல்லாமல் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து வழிநடத்துறதுக்கு என்ன வழிங்கிறத நீங்கள் தலைவர் பெருமக்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த தம்பி அவர் வந்து ரொம்ப இதே கண்ணும் கருத்துமா இருக்கார். சோத்துக்கு என்ன பண்றீங்க நீங்க? சொல்றேன். ஆ இருக்குது. ஏன்னா எங்கள் சங்கத்தில் இவங்க பத்திரிகையாளர் சங்கம் ஆரம்பிச்சு இப்போ வந்து கேண்டீன் ஆரம்பிச்சிட்டாங்க. சோத்துக்கு வழி இருக்கு. ஆமாம், அது மாதிரி தம்பியும் சங்கம் ஆரம்பிக்கணும். இந்த சங்கத்துக்குள்ள சங்கமா இல்லை நம்ம சங்கத்துக்குள்ள அவங்க ஒரு பிரிவாக வருவாங்களா? இல்லை அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லை நீங்கள். ஆக இந்த பலம் என்றென்றும் நம்ம கூடயே இருக்கணும். இந்த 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 வலு என்றைக்கும் நமக்கு சேர்ந்து இருக்கணும். இந்த போராட்டம் என்றென்றும் தொடரணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி.